ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, நடந்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை இந்த நேரத்திலாவது நீ கேட்டு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக உன் அன்னை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன் கண்கள் எதை கவனித்துக் கொண்டிருக்கிறது? உன் செவிகள் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறது? தங்கமே, உன் வாய் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது? மற்றவர்களுடைய கண்கள் உன் மீது ஏன் பட்டுக் கொண்டிருக்கிறது? மற்றவர்களுடைய பொல்லாத வார்த்தை ஏன் உன் மீது விழுந்து கொண்டிருக்கிறது? இது எல்லாம் பற்றி பேசலாமா சற்று நேரம்? தங்கமே, ஆயிரம் நடக்கலாம், ஆயிரம் உன் செவிகளில் கேட்கலாம், உன் கண்களில் பார்க்கலாம். அதையெல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு உன்னுடைய கவனத்தை உன் வெற்றி பாதையின் இடத்தில் திருப்பினால்தான் உன் வாழ்க்கை உன்னிஷ்டப்படி இருக்கும். இல்லை என்றால் அது மற்றவர்களின் எண்ணத்தின்படி நடந்துவிடும் பிள்ளையே. இங்கே கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது பிள்ளையே. கஷ்டப்பட்டால் மட்டும்தான் பலனை அனுமதிக்க முடியும், அனுமதியும் பெறுவாய். தங்கமே, வேண்டும் வேண்டும் என்று நீ நாலு சுவற்றிற்கு மத்தியில் அமர்ந்து கொண்டு உன் கதவுகளையும் அடைத்து வைத்துக் கொண்டு இருளில் உட்கார்ந்து கொண்டு உன் வேலைகளையும் கவனிக்காமல் உன்னுடைய கடமைகளையும் முடிக்காமல் நீ எப்போதும் கவலையை பற்றியே சிந்தித்துக் கொண்டு நடந்து முடிந்ததை பற்றியே எண்ணிக்கொண்டு உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை பற்றி பேசிக்கொண்டு மற்றவர்கள் உனக்கு செய்த தீமையை எண்ணி நினைத்து கொண்டு, அதாவது உனக்கு தீமை செய்தவன் கூட ஒரு நேரத்தில் உன்னை மறந்து விடுவான். ஆனால் நீ அவனை பற்றி திரும்ப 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 உன் வீட்டிற்குள் பேசி பேசி அவன் செய்த செய்வினைக்கும் அவன் கொடுக்கும் எதிர்வினைக்கும் பலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் அவன் அதை செய்துவிட்டான், இவள் இதை கொடுத்து விட்டாள் என்று மீண்டும் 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 அவர்களை பற்றி உன் வீட்டிற்குள் பேசிக் கொண்டிருப்பதை என்னால் கேட்க முடியவில்லை கண்மணியே. தீயவர்கள் என்று தெரியுமல்லவா? அந்த தீயவர்களின் பெயரையும் தீயவர்கள் செய்த காரியத்தையும் உன் வீட்டிற்குள் பேசினால் எதிர்மறை சக்திகள் கூடுமா குறையுமா? அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? மீண்டும் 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 அதை பற்றி நீ பேசினால் அது குறைந்து விடுமா என்ன? அதிகம்தான் ஆகும். எதிர்மறை ஆற்றலை மறந்துவிடு. எதிர்மறை ஆற்றலை கொடுத்தவனை மறந்துவிடு. அவர்களை பற்றி உன் வீட்டிற்குள் பேசாதே.
மீண்டும் மீண்டும் அவர்களை பற்றி உன் வீட்டிற்குள் நீ பேசிக் கொண்டிருந்தால் அழிவைத்தான் சந்திப்பாயொழிய எதிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க முடியாது என்ற மிகப்பெரிய உண்மையை இப்போது நான் சொல்லிவிடுகிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையை கவனிக்காமல், உன் வேலையை கவனிக்காமல், உன் வாழ்க்கை தரத்தை நீ மிகவும் தாழ்த்திக் கொண்டாய். இந்த நேரத்திற்கு உன் கடமைகளை நீ சரிவர செய்திருந்தால் உன் நிலைமை எப்படி உயர்ந்திருக்கும் தெரியுமா? உன் உயர்வை பறித்தவன் யார்? உன் எண்ணத்தை குலைத்தவன் யார்? உன் கை கால்களை முடக்கி போட்டவன் யார்? இதையெல்லாம் நினைத்து நினைத்து உன் வாழ்வு வீணாகிவிட்டது. அதை தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு உன் வேலையை கவனி என்று கூறினால் அதை நீ செய்வதே இல்லை. நான் சொல்வதை செவி கொடுத்து நீ அறவே கேட்பதில்லை. என்ன செய்வது என்று புரியவில்லை. உனக்கு தெரியாமல் வெளியே நடந்து கொண்டிருப்பதை உன்னிடத்தில் சொன்னாலாவது உன் வாழ்க்கையில் இருந்து நீ மீண்டு வருவாயா என்றுதான் இன்று உன்னை தேடி வந்தேன். நீ உன் கடமைகளை செய்யாமல் செய்யாமல் உனக்கு எதிராக நிற்பவன் உனது துரோகி அதை பயன்படுத்தி கொண்டு தெருமுனையில் நின்று கொண்டிருந்தவன் இப்போது லட்சாதிபதி ஆகுவதற்கு இடம் பிடித்து விட்டான். அந்த இடத்தை கொடுத்ததே நீதான், உன்னுடைய சிந்தனைதான், உன்னுடைய எதிர்மறை எண்ணம்தான். இதையெல்லாம் விட்டுவிட்டால் உன் வாழ்வில் நீ முன்னேறுவாய். கவனமாக கேள். எதிர்மறை சக்தியை பற்றி நினைக்காதே, பேசாதே. அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை வெற்றியடையும். இன்றிலாவது உன் எண்ணத்தை மாற்றி உன் வாழ்க்கையை கவனி. எதிர்மறை சக்திகளை அழிக்க உன் தாய் கைகளில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய், பரிகாரத்தை செய்து வெற்றி பெறு. ஓம் சக்தி. நன்றி.